வணக்கம் அவர்களே. யாழ் சர்வதேச வர்த்தக கண்காட்சி இன்று தொடங்கியிருக்கின்றது. இன்று, நாளை, அதுக்கு நாளை மறுதினம் வந்து நடைபெற இருக்கின்றது. நிறைய மக்கள், நிறைய பொருட்கள் இங்கே வந்து சேர்ந்திருக்கு. நிறைய சேவைகள் சம்பந்தப்பட்ட விடயங்களும் பலதரப்பட்ட இதுக்கு முன்னம் இல்லாத அளவுக்கு பெரிய பெரிய அளவு, அதாவது பெரிய பெரிய கார்கள், பெரிய வாகனங்கள் என்று சொல்லி பல அது அவங்களுக்கு தெரியும். இப்போ உலகம் வந்து வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நிறைய பொருட்கள் தொடர்ச்சியாக சந்தையில் வந்து வந்தே இருக்கின்றது. அது எல்லாமே வந்து உடனடியாகவே இங்கே வந்து இந்த இதில் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றும் மேலதிகமாக பல நிறுவனங்கள் இங்கே வர இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இன்றைக்கு கொஞ்சம் நீங்கள் வந்தால் சுகமாக மக்கள் வந்து பார்க்கக்கூடியது ஈஸியாக இருக்கும். நாளைக்கு சனி ஞாயிறு வந்து சரியான க்ரௌட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படியெல்லாம் முதல் வடிவாக விசாரித்து பார்க்கணும்னு இருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்கள் போகிறதான் நல்லம். அதே போல் சனிக்கிழமை நாளைக்குன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் வேறு வேறு இதுகள் வந்து வர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதாவது என்ன, சில கம்பெனிகள் இனி தான் வந்து வந்து கொண்டிருக்கிறது, இப்போவும் போட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்படி பார்க்க நீங்கள் அதையும் வந்து பார்த்துக்கொள்ளலாம். அதாவது என்ன, நீங்கள் சனிக்கிழமை வந்தீங்கன்னு சொன்னால் அதையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக பார்க்கலாம். ஆனால் என்ன, சனி க்ரௌட் கொஞ்சம் கூடவா இருக்கும். அப்போ அந்த க்ரௌட் உங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னால் சிக்கல் இல்லை. அதே போல் மாஸ்க் இதுவெல்லாம் போட்டு கொண்டு போங்க. க்ரௌட்டான இடங்கள் அது உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட தொற்று நோய்கள் வந்து தொடர்ச்சியாக பரவி வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் எக்கச்சக்கமான பேர் வந்து இனங்காணப்பட்டிருக்கிறார்கள். இது பெரிய அளவில் அறிகுறி ஒன்றும் இல்லை. ஆனால் என்ன, உங்களுக்கு தடிமன், சளி இதன்னு சொன்னே பிரச்சனை வந்து கொண்டிருக்கும். இது ஆட்களுக்கெல்லாம் வந்து தொட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் அப்படின்னாலும் அந்த மாஸ்க்கை இதை அணிஞ்சு கொண்டு போகிறது உங்கள்ட இதுக்கு நல்லம். ஆனால் இங்கே நாங்கள் பார்த்த வரைக்கும் யாருமே இவங்களே வந்து பெரிய அளவில் யாருமே மாஸ்க் போடல. ஆனால் மக்கள் நீங்கள் இதில் உடல் நலத்தில் கவனம் செலுத்துகிறார்கள், அதில் வந்து கவனம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல் கல்வி சம்பந்தப்பட்ட விடயங்கள், இந்த விசா, மாணவர் விசா, இதில் சம்பந்தப்பட்ட இதிலும் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. நிறைய கொழும்பு கம்பெனிகள் வந்து எக்கச்சக்கமாக வந்திருக்கின்றார்கள். அப்படி நல்லா இதில் பயன்பெற வேண்டிய நபர்கள் சரியான முறையில் இதை வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலதிகமான பல வீடியோக்கள் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக இதில் போட்டுக்கொள்வோம். நன்றி.